வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருவர் மினி டிராக்டர் வாங்கியிருந்தாப்புல. அந்த வண்டியை நம்ம ஓட்டி காமிக்கிறதுக்காக விசிட் பண்ணியிருந்தாப்புல. நம்மளும் போயிருந்தோம். டிராக்டரில் கம்பெனியிலேருந்து ஒரு நபர் வந்திருந்தாங்க. அவரை வைத்து ஓட்டி காட்ட வச்சு ரொட்டரியெல்லாம் மாட்டி ஓட்டி காமிச்சாப்புல. அந்த வண்டியோட ஓனர் தான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. அவர் இது வரைக்கும் வண்டி ஓட்டினதே இல்லைன்னாப்புல. சரி அப்படின்னு நம்ம கொஞ்சோண்டு ஓட்டிட்டு பார்த்தா அவர்கிட்ட வண்டியை கொடுத்தோம். அவர் ஓட்டினாப்புல. வண்டி நானும் ஓட்டினதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒரு சிரமமும் இல்லை. ஒரே ஒரு குறை என்னென்னா அதில் வெயில் நேரங்களில் அந்த மேற்கூரை இல்லாதது தான். அருமையாக இருந்துச்சு. அதோட ரோட்ரி ஓட்டும் போதும் மிக அருமையாக இருந்துச்சு. பள்ளங்களில் பதியும் போது எடுக்கிறதுக்கெலாம் அருமையான ஒரு வண்டியாக இருந்துச்சு. இதில் முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம விவசாயத்தை பார்த்துட்டு வந்து நம்மளும் விவசாயம் பண்ணுவோம், என் காடு சும்மா இருக்குது அப்படின்ற ஒரு புது விவசாயி இவர் இளைய தலைமுறைக்கு எடுத்துக்காட்டு. நல்லா நம்ம பண்ணுற விவசாயத்தை பார்த்துட்டு இன்னொருவர் ஆரம்பிக்கிறோங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம், நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம் கூட. இந்த மாதிரி நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.